ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம ஆசைகள் அனைத்தும் ஈடேற்றக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த சூட்சம பரிகாரத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத அதிசயங்கள் எல்லாம் ஐந்தே நாளில் நடக்கும். அது என்னங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். நம்முடைய எண்ண ஆற்றல் தான் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே மாறிடுவோம் அப்படிங்கிற வார்த்தை எல்லாருக்குமே தெரியும். இதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம என்னவா வேண்டும் அப்படின்னு நம்ம ஆழ்மனதில் சிந்திச்சுட்டு இருக்கோமோ அதுவாகவே நம்ம நிச்சயமாக மாறிடுவோம். அதே போல் நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத இந்த பிரஜ பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டாலுமே நிச்சயம் அது நமக்கு கைகூடும். அதற்கு சில சூட்சம எண்களை பயன்படுத்தணும். அப்படியான ஒரு சூட்சம எண் பரிகாரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை ஏஞ்சல் எண் பரிகாரம் அப்படின்னும் சொல்லலாம். இந்த பரிகாரத்தை வெறும் ஐந்து நாட்கள் மட்டும் செய்தால் போதும், நம் ஆசைப்பட்டது அனைத்தும் நிறைவேறும். நியாயமான ஆசைகள் அனைத்துமே நிச்சயமாக நிறைவேறும். அதற்கு நம்முடைய எண்ணங்கள் உயர்வாக இருக்கணும். இப்போது நம்ம உதாரணத்துக்கு ஒரு டூ வீலரில் போகிறோம் அப்படின்னாக்கா, நம்முடைய அடுத்தபடியான ஆசை காரில் போகணும்னு நினைக்காம நம்ம ஃப்ளைனில் விமானத்தில் போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். இது வந்து இந்த மாதிரி யோசிக்கிறது பேராசையா இல்லையா அப்படின்னு நம்ம நீங்கள் நினைக்கலாம். அப்படி கிடையாது. நம்முடைய ஆசைகள் எவ்வளோ பெரிதாக இருக்கோ அப்போ தான் அதோட பக்கத்துலையாவது நம்முடைய ஆசைகள் ஈடேறும். அப்போது நம்ம நினைக்கும் போதே நமக்கு போதும், இதுக்கு மேலே நமக்கு வேணாம், நமக்கு கிடைக்காது அப்படிங்கிற எண்ணங்களை நம்ம வந்து நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளால் ஒரு பெரிய வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியாது. இந்த பரிகாரத்தை காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் தொடங்குறது சிறந்தது. அப்படி செய்ய முடியாதவங்க மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளே செய்திடணும். அதற்கு மேலே செய்யக்கூடாது. சூரியன் வந்து ஏறுமுகத்தில் இருக்கும்போது இந்த ஒரு பரிகாரத்தை செய்யணும். சூரியன் இறங்கு முகத்தில் இருக்கும் பொழுது செய்தால் அது நமக்கு பலன் கிடைக்காது. அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமும் வழிபாடும் நமக்கு கைமேல் பலன் கொடுக்கும். இந்த பரிகாரம் செய்வதற்கு நமக்கு ஒரு நோட்டு தேவை. அதில் நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த கடனை நான் முழுவதுமாக அடைச்சிட்டேன், நகை அடமானத்தில் இருந்துச்சு அப்படின்னா அதை நான் திருப்பிட்டேன் அப்படின்னு எழுதலாம். அதாவது ஒரு வீடு வந்து இருக்குது, அதை வந்து நான் வாங்க வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன வாங்கணும் என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறத நம்ம வந்து செய்து முடித்தால் போல் நம்ம அதை வந்து எழுதணும். இப்போது ஒரு வீடு நான் வாங்கணும்னு நான் நினச்சிட்ருக்கேன் அப்படின்னா நான் வீடு வாங்கிட்டேன், அந்த வீட்டில் நான் வாழ்ந்துட்டுருக்கேன், அந்த மாதிரி நான் யோசிக்கணும். எனக்கு இப்போ ஒரு பத்து லட்ச ரூபா பணம் எனக்கு கிடைக்க போகுது, ஒரு பிஸ்னஸ் நான் பண்ணியிருக்கேன், அதில் முதலீடு பண்ணியிருக்கேன், அதுலேருந்து எனக்கு பத்து லட்ச ரூபா கிடைக்க போகுதுன்னா எனக்கு பணம் கிடைக்க போகுதுன்னு நான் வந்து அதை யோசிக்காமல் எனக்கு கிடைச்சிட்டா மாதிரி நான் எழுதணும். இப்போ எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும், அந்த ஆண் குழந்தை வந்து பிறக்க போகுது, இப்போ நான் மாதமாக இருக்கேன், நான் ஆண் குழந்தை எனக்கு பிறக்க போகுது அப்படிங்கிற என்னுடைய எண்ணம் நான் பிறந்த மாதிரி நான் வந்து கனவு காணணும். என்னோடய எண்ணத்தில், என்னோடய சிந்தனையில் அந்த குழந்தை ஆண் குழந்தை எனக்கு பிறந்துருச்சு, என்னோட இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதை வந்து நம்ம சிந்தனை பண்ணணும். அதாவது எந்த ஒரு முழுமை எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம நடந்தால் போல் பாசிட்டிவாக நம்ம அதை வந்து எண்ணணும். அப்போ எண்ணும் பொழுது நிச்சயமாக நம்முடைய எண்ணங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட போய் ஆழ் மனசில் நம்ம யோசிக்க யோசிக்க அது பிரபஞ்சத்துக்கிட்ட நேராக போய் அது வந்து நமக்கு நிச்சயமாக அதை நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி ஒரு நாளில் ஐம்பத்தைந்து முறை அதை வந்து நம்ம ஐந்து நாட்கள் தொடர்ந்து எழுதணும். இப்போ எனக்கு பத்து லட்சம் கிடைச்சிடுச்சு, என் எனக்கு பத்து லட்சம் கிடைச்சிடுச்சு பிஸ்னஸில் அப்படின்னாக்கா நான் அதை வந்து ஐம்பத்தஞ்சு முறை நான் வந்து அதை எழுதணும். ஐந்து நாட்கள் தொடர்ந்து ஒரு நாளில் எனக்கு பத்து லட்சம் கிடைத்து விட்டது அப்படிங்கிறத நான் ஐம்பத்தைந்து முறை நான் எழுதணும். இப்படி ஐந்தாவது நாள் நான் வந்து எழுதி முடிக்கும் பொழுது நான் நினச்சது கண்டிப்பாக எனக்கு நடக்கிறதுக்கான ஒரு வழி வந்து எனக்கு கண்ணுக்கு புலப்படும். அதோட ஆற்றல் வந்து இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுக்கும். அதுதான் வந்து இதோட தாத்வீகம், இதோட ஒரு சூட்சம வழி. இந்த பரிகாரத்தை ஏஞ்சல் எண்ணானது, இந்த பரிகாரத்தோட ஏஞ்சல் எண் வந்து ட்ரிபிள் ஃபைவ் ஐநூற்றி ஐம்பத்தைந்து. இதோட காரணத்துவம் என்னன்னா, முதல் ஐந்துங்கிறது புதனுடைய ஆதிக்கம், இரண்டாவது ஐந்துங்கிறது குபேரரோட ஆதிக்கம், மூன்றாவது ஐந்துங்கிறது ஐ பஞ்சபூதங்களையும் நாம் செய்யும் பரிகாரத்தின் நாட்களையும் குறிக்கும். புதனுடைய ஆதிக்கமானது நம்முடைய எண்ணங்களை தெளிவடைய செய்யும். குபேரர் நமக்கு பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடியவர். இவங்களோட அருள் ஆச இவங்களோட அருளாசியோட பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு தேவையானது பெற பயன்படுத்துவது தான் இந்த பரிகாரத்தின் தத்துவம். இதை செய்யும் பொழுது நம்ம தெளிவாக ஒரு விஷயத்தை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். அது என்ன அப்படின்னா, நம்ம எதை நினச்சி எழுதுகிறோமோ அது முடிஞ்சதா நம்ம நினச்சி எழுதணும். நம்முடைய ஆழ்மனதை அதை முழுமையாக நம்பணும். இந்த எண்ணமும் செயலும் ஒன்றாக இணையும் பொழுது இந்த பரிகாரம் நமக்கு முழு பலனை கொடுக்கும். இதை கேட்பதற்கு சற்று வித்தியாசமாக இருக்கும். பட் இருந்தாலும் இதை செய்து பார்க்கும்போது அனுபவபூர்வமாக இது நடக்கிற உண்மை, நடந்த உண்மை. நிறைய பேர் இதை பலன் பெற்றிருக்காங்க. இதை பார்த்தாலே புரியும். நம்முடைய ஆழ்மனது எதை வந்து நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருக்கோமோ அதை நமக்கு உருவாக்கி கொடுக்கும். அதனால் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே என்னால் இது முடியாது, என்னால் இது செய்ய முடியாது, எனக்கு யார் காசு தருவா, நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்காம, நம்ம கையில் பத்து பைசா இல்லைனாலும் என் எனக்கு எனக்கு வந்து பத்தாயிரம் கிடைக்கும், எனக்கு பத்து லட்சம் கிடைக்கும், அந்த மாதிரி மிகப்பெரிய எண்ணங்களை நம்ம சொல்ல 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 நம்மளால் அந்த பத்து லட்சத்தை நோக்கி விரைவில் நம்முடைய பயணம் இருக்கும். அதை வந்து நமக்கு பிரபஞ்சம் வந்து அதை ஏற்படுத்தி நமக்கு கொடுக்கும். அதனால் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம பாசிட்டிவாக தான் திங்க் பண்ணணும். இது நிதர்சனமான உண்மை. எனக்கு வந்து தொடர்ந்து மூன்று பெண் குழந்தைகள் பிறந்து நான்காவதும் வந்து பெண் குழந்தை தான் எல்லாரும் சொல்கிறாங்க. எல்லாரும் உங்கள் குடும்பத்துக்கே ஆண் வாரிசு கிடையாது, பெண் குழந்தை மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் அந்த கர்ப்பிணி தன்னோட மனசில் நிச்சயம் எனக்கு ஆண் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற ஒரு நேர்மறையான எண்ணத்தோட இந்த பிரபஞ்ச எண்ண எண்ணை வந்து எழுதுகிறாங்க. அவங்களோட கணவர், அவங்க மாமியார், மாமனார், அவங்களோட ஃபுல் ஃபேமிலியும் ஆண் குழந்தை தான் அப்படிங்கிறத தீர்மானமாக யோசிக்கிறாங்க. ஆனால் சொந்தக்காரவங்க, அக்கம் பக்கம் உள்ளவங்க என்ன சொல்கிறாங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஆண் குழந்தை வாரிசுங்கிறது கிடைக்காது, உங்கள் அந்த பொண்ணோட அம்மாவுக்கு வெறும் பெண் குழந்தைகள் தான், அந்த பையனோட அம்மாவுக்கும் வெறும் பெண் குழந்தைகள் தான், அப்படி இருக்க எப்படி ஆண் குழந்தை பிறக்கும், அது சாத்தியமே இல்லை, அது வந்து உங்கள் குடும்பத்துக்கு ஒரு சாபக்கேடு, ஆண் வாரிசுங்கிறது கிடையாதுங்கிற மாதிரி தூத்துறாங்க. கிராமத்துலலாம் எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து யோசிச்சு இருக்கோம் இல்லையா? கிராமம் எப்படி இருக்குங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு விஷயம் வந்து நடந்துட்டால் இப்போ அதை வந்து ஊதி பெருசாக்குறதுலே தான் வந்து இருப்பாங்களே தவிர அதுக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்ல மாட்டாங்க. அதை வந்து கெட்டு போன மாதிரி, அதாவது கெட்ட விஷயங்களை தான் பரப்புவாங்க. இப்படி சொல்லி நடந்துட்டு இருக்கும் பொழுது தெய்வ தெய்வாதீனமாக இந்த நம்பரை எழுதுனதுனாலையும் அவங்களோட உண்மையான நேர்மறையான எண்ணங்கள் அவங்களுடைய ஆழ் மனசில் போய் பையன் பையன் பையன்னு அவங்களுக்கு ஒரு ஆண் வாரிசை கொடுக்குது. நம்முடைய எண்ணங்கள் நேர்மையாகவும் நியாயமாகவும் இருந்துச்சு, முழு நம்பிக்கையோட நம்ம வந்து ஒரு விஷயத்தில் இறங்கிட்டோம், அது இது கண்டிப்பாக நடக்கும்னு நம்ம திரும்ப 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 நமக்குள்ளே சொல்ல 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 நம்முடைய முழு மனது, நம்முடைய ஆழ் மனது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட போய் நமக்கு என்ன தேவையோ அதை நமக்கு கொடுக்கறதுக்கு வழிவகுக்கும். இது வந்து உண்மையான விஷயம். இது இதை பார்க்குற என்னை சேர்ந்தவங்க அனைவருக்குமே தெரியும். இது வந்து இந்த குழந்தை பிறந்ததற்கான ஒரு இது சொல்கிறேன் நான். அந்த மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள் வந்து நியாயமாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக நம்முடைய செயல்கள் நன்மையாகவே முடியும். கண்டிப்பாக இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். முழு நம்பிக்கையோட, முழு நேர்மறை எண்ணத்தோட நீங்கள் இந்த ஒரு வேர்டை நீங்கள் எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன உங்களுக்கு தேவையோ அதை வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். இதை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுதுறதுங்கிறது மிக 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 சிறப்பு. முடியாத பட்சத்தில் பன்னெண்டு மதியம் பன்னெண்டு மணிக்குள் நீங்கள் எழுதுங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து ஐம்பத்தைந்து முறை ஐந்து வா ஐந்து நாட்கள் தொடர்ந்து நீங்கள் எழுதும் பொழுது க நிச்சயமாக நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதை நடக்க அது நடைபெறும். அதை வந்து நீங்கள் கண் கூட உணரலாம். இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதை வந்து முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய முயற்சி வந்து நன்மையிலே முடியும்.
இந்த ஒரு தகவல் அனைவருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்லதே நடக்கும். நன்றி.